வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வடை ரெசிபி பார்க்க போகிறோம். கடலை பருப்பு வச்சு மசால் வடையை செய்கிறது பார்க்கலாம். மொறு மொறுன்னு எவ்வளோ நேரம் கிறிஸ்பியாக இருக்கும் அந்த மாதிரி டீட்டெயிலாம் பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு அழகு கடலை பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு வரலாம். இப்போ வடைக்கு பருப்பு ஊற வச்சுருக்கிற நேரத்தில் இப்போ இதுக்கு கூடவே நம்ம ஒரு சேமியா பாயாசம் வைக்க போகிறோம். இப்போ இதுக்கு நான் ஒரு கரண்டியால் நைலான் ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். இதை வந்து லேசாக நெய் விட்டு வறுத்துக்கலாம். நல்லா ஜவ்வரிசி பொரியிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், நைலான் ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு சட சடன்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ ஒரு பவுலில் கொட்டி வச்சுட்டேன். இது நல்லா ஆறட்டும். இப்போது அதே கடாயிலே இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சேமியா, இது சாதாரணமாக உப்புமா கிண்டுறதுக்கு வச்சுருக்க சேமியா தான். இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சேமியாவும் வறுத்து எடுத்துக்கிட்டேன், இந்த ஜவ்வரிசியும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது அதே கடாயிலே முந்திரி பாதாம் கொஞ்சம் போட்டு நட்ஸை அதே மாதிரியே கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு பாதாம் வறுத்து வச்சாச்சு, சேமியா வறுத்தாச்சு, நைலான் ஜவ்வரிசியை வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம இங்கே வாணலில் சேர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி இதை வேக வச்சுக்கலாம். இதை நல்லா சிம்மில் வச்சு வேக விடலாம். பாருங்கள், நல்லா நம்ம நைலான் ஜவ்வரிசி சீக்கிரமாக வெந்துருச்சு நெய்யில் வறுத்து போட்டதுனால. அதுவே நம்ம வேறு மாவு ஜவ்வரிசினாக்கா சீக்கிரமாக வேகாதது. இது நல்லா சீக்கிரம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வந்து வறுத்த சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியாவை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், இதில் வேகட்டும். பாருங்கள், நம்ம போட்ட சேமியா வெந்துருச்சு. இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பால் இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குது, இதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை, இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை. நீங்கள் குங்குமப்பூ இருந்தால் சேர்க்கலாம், மில்க் மெய்டு பால் இருந்தால் சேர்க்கலாம். ஏலக்காவை நசுக்கி 1 2 தட்டி வச்சுருங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான். சும்மா லைட் ஒரு கொதி வந்தால் போதும், சேமியா பாயாசம் ரெடி நம்மளுக்கு. இப்போ கிளைமேட் இங்கே மழையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு சூடாக வடையும் பாயாசமும் வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே போல் வீட்டில் என்ன செய்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான், நமக்கு பால் நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து வச்ச முந்திரி பாதாமை போட்டுக்கலாம். நீங்கள் திராட்சை கூட வேணும்னா நீங்கள் வறுத்து போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் முந்திரி பாதாம் மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ நம்மளுக்கு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்மளுக்கு பருப்பு ஊறிடுச்சு, வடை பண்ணலாம்.
இதில் ஒரு சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஊறி இருக்க கடலைப்பருப்பை இருத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு 4 அளவுக்கு கடலைப்பருப்பு முழுசாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் எடுத்து இந்த பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் பச்சை மிளகா வாங்கின்னு வரும்போது இப்போ கட் பண்ணும்போது பார்க்குறேன், இதில் ரெட்டை பச்சை மிளகா இருக்குது. இது நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இதை நான் அரிய மனசு வராது அப்படியே வச்சுருக்கேன். பாருங்கள், ரெட்டை குழந்தைங்கள் மாதிரி ரெட்டை பச்சை மிளகா, கத்திரிக்காய் பார்த்துருக்கோம், இந்த மாதிரி பச்சை மிளகா. இதை நான் எனக்கு அரிய மனசு வராது அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இஞ்சி துருவல் கொஞ்சம், பூண்டு தோலோடு நசுக்கி போட்டிருக்கிறேன். சில பேர் வந்து உரிச்சிட்டு நசுக்கி போடுவாங்க, இது மாதிரி போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு திட்டமானது சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், புதினா கொஞ்சம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே இருந்துச்சு, அதனால் எல்லாமே போடுறேன். புதினா போடும்போது இன்னும் நல்லாவே வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். உப்பு சேர்த்ததை போட்டு இந்த வெங்காயம், இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. உப்பு இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறமா நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு உருண்டை எடுத்துக்கிட்டு நம்ம வடையாக தட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். நான் வாணலில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சான்ட்டு சும்மா ஒரு பிட்டு போட்டு பார்க்கலாம். காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து வடையாக இது மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இதேமாரி எல்லாமே நம்ம வாணலில் எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் காயாமலும் போடக்கூடாது, எண்ணெய் ரொம்பவும் காய விடக்கூடாது. இந்த மாதிரி வடை தட்டி போட்டுக்கலாம். எல்லா மாவும் இதேமாரி தட்டிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். செவந்துருக்கிறதா பார்த்து நம்ம எல்லாமே போட்ட உடனே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒன்று ஒன்றா நம்ம எது செவந்துருக்குன்னு பார்த்து ஆர்டர் படி அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சலசலப்புலாம் அடங்கி நல்லா மொறு மொறுவாக ஆன பிறகு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் செவுந்து எண்ணெய் ஓசெல்லாம் அடங்கின பிறகு நம்ம திருப்பி விட்டு இன்னும் ஒரு வாட்டி இந்த பக்கம் திருப்பி அந்த பக்கம் திருப்பி எதாவது வேகாமல் வெள்ளையாக இருக்குதுன்னு பார்த்து அந்த பக்கம் கொஞ்சம் நம்ம திருப்பி விட்டு எது செவுந்துருக்கோ அதை முதல்ல எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு மழை டைமுக்கு சூடாக மசால் வடையும் சேமியா ஜவ்வரிசி பாயாசமும் ரெடியாக இருக்குது. சூடாக பாருங்கள், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூடாக வடையும் பாயாசமும் ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.